திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான பி வில்சன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா போன்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறுவதை ஏற்க முடியாது என்று டெஸ்லா நிறுவனத்தின் தலைவர் எலான் மஸ்க் கூறியது உண்மை என்று தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டு முறையை ஒழித்த பிறகு தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் அடிப்படையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பணியாளர்களை குறைக்கவும் வேலை நேரத்தை குறைக்கவும் தேர்தல் முடிவுகளை விரைவாக அறிவிக்கும் வகையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும், ஆனால் மின்னணு வாக்கு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என்று பல்வேறு ஆய்வு முடிவுகள் தெரிவித்துள்ளதை பி வில்சன் சுட்டிக்காட்டியுள்ளார். பல்வேறு நாடுகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை நம்பாத நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் மட்டும் வாக்குப்பதிவு இயந்திரங்களை இன்னும் தாங்கி பிடித்துள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற குழு முன்னிலையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பற்றிய அறிவியல் ஆய்வு நடத்த ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதையடுத்து இது தொடர்பான வெள்ளை அறிக்கையை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் சமர்ப்பித்து அதன் மீது விவாதம் நடத்தி நாட்டு மக்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதான அச்சத்தை களைய வேண்டும் என்றும் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் பி வில்சன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.